திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மாணிக்கவண்ண பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 191வது திருப்பதிகம் திருமருகல், திருமுறை 1 6வது திருப்பதிகம். இந்த பதிகம் வினா உரை என்ற அமைப்பிலே பாடப்பட்டுள்ளது. சுவாமி திருச்செங்காட்டங்குடியிலே இருக்கக்கூடிய கணபதீஸ்வர பெருமானை இணைந்து திருமருகலில் பாடிய பாடல் இது. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. ஆரங்கம் நால்வேதம் எப்போதும் பாடக்கூடிய மறையவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய மங்குல் மதிதவளமாட வீதி, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நிலா படும்படியாக உயர்ந்த வீடுகள் நிறைந்த மருகல் நிலாவிய மைந்தா சொலாய். மைந்த சொலாய், மைந்தன வலிமையுடையவன், இளைஞன். சிவபெருமானே, இப்படி தினமும் எப்போதும் அந்தரன் வந்து வழிபடக்கூடிய இந்த பெருமான் உடைய திருக்கோயிலான திருமருகலில் இருக்கக்கூடிய பெருமானே, செங்கயலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள். கயல்னா மீன், நல்ல நீர்வளம் மிகுந்த பெருமை பெற்ற செங்காட்டங்குடியதனுள் கங்குள் விளங்கி எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. என் பெருமானே, நீங்கள் இரவு நேரங்களில் இந்த திருச்செங்காட்டங்குடியிலே போய் நின்று, அந்த கங்குல்னா இரவு, கையிலே அனலேந்தி ஆடக்கூடிய கணபதீச்சரத்திலே விரும்பி அமரக்கூடிய பெருமானாக இருக்கிறீரே அப்படின்னு சொல்கிறார். ஆக திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும் ஒரே நேரத்தில் இங்கு பாடுறாங்க, செங்காட்டங்குடியை நினைவு கூறுறாங்க. நெய்தவள் மூ எரி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த. நல்ல நெய்யை விட்டு வேள்வி செய்து மூவெறி, அந்த மூன்று விதமான எரிகளை செய்து, அதாவது என்னென்னா பித்திருக்களுடைய யாகம், அட்டதிக் பாலர்களான தேவர்களுக்கு யாகம், சிவவேள்வி இறைவேள்வியும் செய்தக்கூடிய அந்த முப்பரி நூல் போட்டிருக்கூடிய மறையாளர்கள் நின்று ஏற்றும்படியான மை தவள் மாட மலிந்த வீதி, மைன கரிய மேகங்களெல்லாம் தவழுமா அந்த வீடுகளிலே. அப்படிப்பட்ட மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய், அப்படிப்பட்ட பெருமானே, நான் எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லுங்க. நீங்க இங்கிருந்து கொண்டே செய்தவ நான் மறையோர்கள் ஏத்தும் சீர் செங்காட்டங்குடியதனுள், நல்ல அற்புதமான அன்பர்கள் செய் தவமே மேற்கொண்ட அந்தணர்கள் வாழக்கூடிய செங்காட்டங்குடியதனுள் கைதவள் கூர் எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரத்தை விரும்பி சென்று அங்கு இருப்பதற்கு காரணம் என்ன? திரிசூலம், அந்த கூரேரின்றது கையிலே எரியேந்தினா கனல் ஏந்தி, தோளொடு நூல் இலை சேர்ந்த மார்பர் தொகு மறையோர்கள் வளர்த்த செந்தி மால் புகை போய் விம்மு மாடவீதி வீடுகளெல்லாம் நல்லா எப்போதும் அந்த வேள்வி செய்துக்கிட்டே இருக்காங்க அந்தணர்கள். சுவாமி வந்து தோல்னா அந்த புலித்தோல் அரக்கசைத்து முப்பொறி நூல் இருக்கக்கூடிய பெருமான் மார்பர். அவரை எப்போதும் இந்த மறையோர்களெல்லாம் வளர்க்கக்கூடிய செந்தி அந்த வேள்வி புகை எப்போதும் விம்மி நிற்குமா. மருகல் நிலாவிய மைந்த சொலாய், மருகலில் இருக்கக்கூடிய வலிமை மிக்க மைந்தனே பெருமானே சொல்லுங்கள். சேல் புல்லு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கோள் செங்காட்டம் குடியதனுள், நல்ல மீன்கள் நிறைந்த வயல்களிலே குளிர்ந்த வயல்களே சோலை சூழ்ந்த செங்காட்டங்குடியதனுள் கால் புல்கு பைங்கழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரக்காமுறவே. அந்த காலில் கட்டிய காலணிகள் அந்த சிலம்பெல்லாம் ஒலிக்க பெருமான் கணபதீச்சரத்தை விரும்புகிறார். நாமறு கேள்வியர் வேள்வி ஓவா நான் மறையோர் வழிபாடு செய்ய ஓதுதல் ஓதுவித்தல் வேள்வி செய்தல். அப்படிப்பட்ட நான் மறையோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய மாமருவு மணிக்கோவில் மாமருவும் திருமகள் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய இந்த மணிக்கோவில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொலாய், மருகல் இருக்கக்கூடிய பெருமானே சொல்லுங்கள். தே மறு பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கோள் செங்காட்டம் குடியதனுள், தேன் நிறைந்த மலர் சூழ்ந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த இந்த பெருமைமிக்க செங்காட்டம் குடியதனுள் காமரு சீர் மகிழ்ந்தி எல்லி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. எல்லினா இரவு, காமருனா அழகிய பெருமான் மகிழ்ந்து ஆடக்கூடிய கணபதீச்சரம் காமுறவே, அங்கு விருப்பமாக செல்லக்கூடிய காரணம் என்னவோ. பாடல் முழவம் விழவும் ஓவா பன்மறையோர் அவர்தாம் பரவ, நல்லா பாடுதலும் முரசுகள் ஒலிக்கவும் விழாக்கள் எப்போது நீங்காமல் இருக்கக்கூடிய அளவிலே மறையவர்கள் எல்லாம் பாடக்கூடிய பரவக்கூடிய இந்த கோவில் மருகல். மாட நெடுங்கொடி விண் தொடவும், அவங்க வீட்டில் கட்டிருக்கக்கூடிய அந்த நெடுங்கொடிகள் எல்லாம் விண்ணை தொடும் அளவிற்குரிய மருகல் நிலாவிய மைந்த சொலாய். சேடக மாமலர்ச்சோலை சூழ்ந்த சேடகன்னா அப்படியே வட்டம் வட்டமா மலர், நல்லா நிறைந்த பெரிய மலர்கள் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. சுடுகாடிலே ரொம்ப விருப்பமாக ஆடக்கூடிய பெருமான் அந்த கணபதீச்சரத்தை விருப்பமாக சென்றடைய காரணம் என்ன? புனை அழல் ஓம்பு புகை அந்தணனாளர், வேள்வி புகை ஓங்கக்கூடிய மறையவர்கள் பொன்னடி நாள்தோறும் போற்றி இசைப்ப, அவருடைய திருவடியை எப்போதும் போற்றி வழிபடக்கூடிய அந்தணர்கள். மனை கெழு மாட மணிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்தல் சொல்லாய். அந்த மனை எல்லா விதமான வீடுகள் எல்லாத்திலும் இருக்கக்கூடிய எல்லா சிவன் நடிகார்கள் இருக்கக்கூடிய பெருமானே மைந்தா சொல். சினைகளு தன் வயல், சினைகள்னா இந்த நெற்பயிர் வளரக்கூடிய தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கனை வளர் கூர் எரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கனை வளர்ந்த ஒலிக்கக்கூடிய ஓசை, அது நீரினுடைய ஓசையாக இருக்கிறது. அந்த வளமான இடத்திலே திரிசூலம் ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. பூன் தங்கு மார்பின் இலங்கை வேந்தன், நல்ல அணிகணங்கள்லாம் போட்டிருப்பார். யாரு? ராவணன். பொன் நெடும் தோல் வரையால் அடர்த்து, மலையிலே கைலாய மலை வைத்து அவருடைய தோலை எல்லாம் அடர்த்து, மான் தங்கு நூல் மறையோர் பரவ, எல்லாம் மாட்சிமை பொருந்திய நூறு மறையோர் பரவ, எல்லா வேத விற்பனர்கள்லாம் பரவ, மருகல் நிலாவிய மைந்த சொலாய், மருகலில் இருக்கக்கூடிய வலிமை மிக்க பெருமானே சொல்லுங்கள். சேன் தங்கு மாமலர்ச்சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள், சேன் தங்கு அந்த ஆகாயம் வரை மலர் சோலைகள் எல்லாம் உயர்ந்து இருக்கக்கூடிய செங்காட்டம் குடியதனுள் கான் தங்கு தோல் பெயர்த்து எள்ளியாடும் கணபதீச்சரம் காமுறவே. அந்த கான் தங்கு தோல் பெயர்த்தின எந்தோல் வீசி நின்றாடும், நல்ல அழகு தங்கும் தோள்களோடு வீசி நின்றாடக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய கணபதீச்சரம் விரும்பி சென்றதற்கு காரணம் என்ன? அந்த மும்மாதியும் நான் முகனும் அரவு அணையானும் அறிவறிய, அந்தமும் ஆதியுமா இருக்கக்கூடிய சிவபெருமான நான் முகனும் அரவு அணையானும் திருமாலும் சென்று காண முற்பட்டாங்க. அறிவு அரியவனாய், அவங்களால் அறிய முடியாதவராய். மந்திர வேதங்கள் ஓது நாவர், நல்ல அந்தணர்கள் மருகல் நிலாவிய மைந்த சொலாய், அவர் வழிபடக்கூடிய மருகல் பெருமானே சொல்லுங்கள்.
செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும், அந்த புரவலர்கள் மண்டுலாடும் பூங்கடல் சிந்தை செய்த புரவலர்கள் பெருமானை பற்றி மட்டும்தான் பாடுவாங்க. அப்படிப்பட்ட செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கந்தம் அகில் புகையே கமலும் கணபதீச்சரம் காமுறவே. சுகந்தம் அகில் புகை கமலும் கணபதீச்சரம் காமுறவே. இலை மருதே அழகாக நாளும் இடு துவர் காயோடு, துவர்க்கக்கூடிய காய் கடுக்காய். இலை மருதேன இலையை பிழிந்து சாயத்தை எடுத்து துணியிலே போட்டு உடுத்திக்கக்கூடிய பௌத்தரும், சுக்கு தின்னும் நிலை அமன் சமணர்களும், சுக்கு சாப்பிடக்கூடிய சமணர்களும் தேரரை அந்த பௌத்தர்களை நீங்கி நின்று நீதர் அல்லார் தொழும் மாமருகல், அவர்களோட யாருமே சேராத குற்றமில்லாத அந்தணர்கள் வந்து வழிபடக்கூடிய மாமருகல். மலை மகள் தோல் புணர்வாய், அல்ல உமைய மாதோர் பாகனாக இருந்து அருளக்கூடிய பெருமான் அருளாய். மாசில் செங்காட்டங்குடியதனுள், குற்றமில்லாத அந்த செங்காட்டம் மாசில்லா செங்காட்டங்குடியதனுள் கலை மல்கு தோலுடுத்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கலைமான் தோலை எடுத்து ஊற்றி அது வந்து துள்ளக்கூடியது, ஆணவத்தை குறிக்கிறது. அதை எடுக்கும்போது அதனுடைய நம்முடைய உயிர் பேரில் இருக்கக்கூடிய ஆணவத்தை குறிப்பது தத்துவம். எல்லி ஆடும் இரவெல்லாம் ஆடக்கூடிய கணபதீச்சரம் காமுறவே. நாளும் குலை கமுகு ஓங்கு, எப்ப பாரு அந்த குலைகள் தள்ளுனபடியே இருக்கும் பாக்கு மரங்கள். எங்க சீர்காழி காழி ஞான சம்பந்தன், சீர்காழி திருஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலின் மதி தவள், நல்ல வெண்பிறை தவழக்கூடிய மாடம் ஓங்கும் வீடெல்லாம் அவ்வளவு உயர்ந்த வீடு இருக்கக்கூடிய மருகலில் மற்ற அதன் மேல் மொழிந்த, இதற்கு வேறு எந்த விதமான மாற்றமில்லாத மொழி, பெருமானுடைய உயர்ந்த மொழிதான் மொழி. மற்றதன் மேல் மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார், அந்த மகளிர்கள் எல்லாம் சேல் மீன் கயல் மீன் போன்ற அழகிய கண்கள் உடையவர்கள் சீர்கோள் செங்காட்டங்குடியதனுள், அப்படிப்பட்ட மகளிரெல்லாம் வந்து வழிபடக்கூடிய பெருமை பெற்றத செங்காட்டங்குடியதனுள் சூலம் அல்லான் திரிசூலம் ஏந்தக்கூடிய சிவபெருமான் கடல் ஏத்து பாடல், அவன் திருவடியே நினைச்சு ஏத்தி பாடிய பாடல் சொல்ல வல்லார், இந்த பாடலை சொல்றவங்களுடைய வன்மையுடைய வல்லமை உடையவர்கள் வினை இல்லையாமே, அவர்களிடத்திலே வினை எப்போதும் தங்காது, வினை நீங்கும் இல்லை என்று பாடி முடிக்கிறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.